இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருங்க.
ஹலோ வீவர்ஸ், மும்பை மற்றும் சென்னை இடையேயான ஐபிஎல் போட்டி மும்பை வான்கடே மைதானத்தில் துவங்கியது. டாஸ் வென்ற சென்னை அணி முதலில் பந்து வீச்சை தீர்மானித்தது. இதன்படி முதல் ஆட்டத்தில் முதல் பதினெட்டு ஓவர்கள் வரை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது சென்னை அணி. ஆனால் கடைசி இரண்டு ஓவர்களில் ருத்ர தாண்டவம் ஆடிய ஹர்திக் பாண்டியா எட்டு பந்துகளில் இருபத்தைந்து ரன்கள் குவித்தார். இதன் மூலம் மும்பை அணி இருபது ஓவர்களில் நூற்றி எழுபது ரன்கள் எடுத்தது. கடின இலக்கை நோக்கி களமிறங்கிய சென்னை அணியால் துவக்கம் முதலே சரியாக ஆட முடியவில்லை. சென்னை அணியின் துவக்க வீரர்கள் இருவரும் ஒற்றை இலக்கத்தில் வெளியேறினர். அதன் பின்னர் வந்த சுரேஷ் ரெய்னா பதினாறு ரன்களிலும் தோனி பன்னிரண்டு ரன்களிலும் வெளியேறினர். கேதர் ஜாதவ் மட்டும் நிலைத்து நின்று ஐம்பத்தி நாலு பந்துகளில் ஐம்பத்தெட்டு ரன்கள் அடித்தார். ஆனால் மும்பையின் ஹர்திக் பாண்டியா நாலு ஓவர்கள் வீசி இருபது ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட் வீழ்த்தினார். பேட்டிங்கிலும் பந்து வீச்சிலும் இரண்டிலும் ஒற்றையாளாக சென்னை அணியை வீழ்த்தினார் ஹர்திக் பாண்டியா. சென்னை அணி இருபது ஓவர்களின் முடிவில் நூற்றி முப்பத்தி மூன்று ரன்கள் மட்டுமே எடுத்து முப்பத்தேழு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. மேலும் இந்த தோல்வி குறித்து தல தோனி அவர்கள் சொல்லும்போது, ஒரு சில காரணங்கள் எங்களுக்கு எதிராக சென்றுவிட்டது. முதல் பத்து ஓவர்கள் ஆட்டத்தை கையில் வைத்திருந்தோம். அதன் பின்னர் சில கேட்சுகள் விடப்பட்டது, மிஸ்ஃபீல்டிங்களும் ஏற்பட்டது.
சில
கடைசி சில ஓவர்களில் நாங்கள் சரியாக பந்து வீசவில்லை. இதுவே எங்களுக்கு தோல்விக்கு காரணமாக அமைந்துவிட்டது. பல வீரர்கள் காயத்தில் உள்ளனர் என்று பேசினார் தல தோனி அவர்கள். மேலும் இந்த தகவல் பார்த்தீங்கன்னா சென்னை ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஐபிஎல்ல சென்னை தான் பார்த்தீங்கன்னா புள்ளி பட்டியலில் முதல் இடத்துல இருக்கு. ஸோ இவங்க வந்து தொடர்ந்து மூன்று போட்டியிலையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டாங்க. இந்த போட்டியிலையும் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு சில போட்டிகள் எல்லாருக்கும் தோல்வி அமைவது போல இந்த போட்டி பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அணிக்கும் பார்த்தீங்கன்னா தோல்வியாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் ஐபிஎல் போட்டியில் ஒன்றே மும்பை தான் வெல்லும், அப்படி இல்லைன்னா சென்னை தான் வந்து கப் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம ஊரில் கூட தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா மும்பைக்குன்னு தனி ஃபேன்ஸ் கூட்டமே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சச்சின் அவர்களோட டீம். ஸோ சச்சினுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்கிறதுனால அவங்க பார்த்தீங்கன்னா மும்பைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் வந்து மும்பை ரசிகர்களும் நம்ம சென்னையில் நிறையா இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வருஷம் ஐபிஎல்ல யார் கப் வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.